வணக்கம், நான் மனநல மருத்துவர் அசர் நிஷா. கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு 30 வயசு தக்க ஒரு பெண்மணி வந்து எங்கள் கிட்ட வந்திருந்தாங்க. அவங்க வந்து தன்னோட பெண் குழந்தையோட வந்திருந்தாங்க. அந்த குழந்தைக்கு வந்து சுமார் 9 வயசு இருக்கும். அவங்க மெயினாக எந்த தொந்தரவுக்காக வந்திருந்தாங்க அப்படின்னா, சில நாட்களாக வந்து வாழ்க்கையே வெறுமையாக இருக்குது, எது மேலேயும் ஆர்வம் இல்லாமல் இருக்குது, குழந்தைய வளர்க்குறதுல வந்து ஒரு தாயாக நான் வந்து தோத்துட்டேன் அப்படின்ற சிந்தனை வந்து எனக்கு அதிகமாக இருக்குது போன்ற பிரச்சனைகளை வந்து சொல்லி வந்திருந்தாங்க. அந்த குழந்தைக்கு நாமளாக ஒரு பேர் வச்சுக்குவோமா, அருவின்னு வச்சுக்குவோம். ஸோ அருவியோட அம்மா கிட்ட வந்து அவங்களோட வாழ்க்கையை பற்றி மேலும் விவரங்கள் வந்து நாங்கள் கேட்க ஆரம்பித்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, தனக்கு வந்து திருமணமாகி வந்து 10 வருடங்கள் ஆகுதுன்னும், தன்னோட கணவர் வந்து வெளிநாட்டில இருந்து வேலை செய்கிறாங்க, ஒரு வருடத்துக்கு ஒரு முறையோ இல்லை 2 வருடத்துக்கு ஒரு முறை தான் வந்து தங்களை பார்க்குறதா சொன்னாங்க. தன்னோட வாழ்க்கை வந்து பெரும்பாலும் தன் குழந்தைய சுற்றியே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உதாரணத்துக்கு காலையில் எந்திரிச்சு தன்னோட குழந்தைய வந்து ரொம்ப வந்து அதை என்ன சொல்கிறது, முழுமையாக பர்ஃபெக்டாக வந்து குழந்தைய ஸ்கூலுக்கு கிளப்புறது, அவங்களுக்கு வேணுங்கிற பொருட்கள் எடுத்து வைக்கிறது, ஸ்கூலுக்கு ஒரு வேளை லேட் ஆயிடுச்சுன்னா இவங்களே கொண்டு போய் ஸ்கூலுக்கு குழந்தைய விட்டுட்டு வர்றது, குழந்தை ஸ்கூல்லையோ இல்லை வெளியிடங்கள்லையோ விளையாடுதுன்னா கூட குழந்தை வந்து விளையாடுறப்ப வந்து ஏதாவது தொந்தரவு எதுவும் ஃபேஸ் பண்ணிருமோ, இல்லை மற்ற குழந்தைங்க அந்த குழந்தைய எதுவும் கிண்டல் பண்ணிடுவாங்களோ இல்லை வம்பிழுத்துருவாங்களோன்னு எப்பவும் ஒரு கழுகு பார்வையில் வந்து குழந்தைய எப்பவும் கண்காணிச்சுட்டே இருக்கிறது. ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் இல்லை வரத்துக்கு முன்னாடியே கூட அந்த குழந்தைக்காக ஓடி போய் அந்த இடத்துல நிற்கிறது. இந்த மாதிரி வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து ரொம்ப ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக நான் வந்து இருந்தேன். ஆனால் இதுக்கு நேர்மாறாக வந்து கொஞ்ச காலமாக வந்து எனக்கு வந்து எதுலேயுமே ஆர்வம் இல்லாமல் ரொம்ப சோர்வாயிட்டேன். அது போன்ற பிரச்சனைகளோடு தான் மெயினாக வந்திருந்தாங்க. ஸோ உளவியல் ரீதியாக வந்து நாங்கள் வந்து இதை பார்க்குறப்போ இந்த விதமான குழந்தை வளர்ப்பு முறை, அதாவது பேரண்டிங் ஸ்டைலை வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஹெலிகாப்டர் பேரண்டிங் இல்லை ஹெலிகாப்டர் பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஹெலிகாப்டர்ன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ ஹெலிகாப்டர் வந்து அதிக எரிபொருள் வந்து பயன்படுத்தக்கூடிய வந்து ஒரு வாகனம்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபியூவல் கன்சப்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆரம்ப கட்டத்தில் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஹெலிகாப்டர் வந்து எப்படி ஒரு இடத்தையே சுற்றி சுற்றி வருமோ அதே மாதிரி இந்த பெற்றோர்கள் வந்து தங்களோட குழந்தையே பெரும்பாலான நேரங்களில் வந்து சுற்றி சுற்றி வர்றது போன்ற விஷயங்கள்ல வந்து ஈடுபட்டிருப்பாங்க. நம்ம ஹெலிகாப்டர் வந்து பொதுவாக நம்ம எங்கே பார்ப்போம் அப்படின்னா, பேரிடர் காலத்தில் வந்து மக்களை மீட்டு கொண்டு வரதுக்காக தான் ஹெலிகாப்டர்ஸ் வந்து நிறையா பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த பெற்றோர்கள் வந்து குழந்தை வந்து ஒரு சின்ன பிரச்சனையை எதிர்கொள்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை எதிர்கொள்ளும் போதோ அந்த இடத்துல வந்து உடனே வந்து அந்த இடத்துல வந்து வந்து தன்னோட குழந்தைய வந்து எப்படியாவது மீட்டு செல்லணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஒரு சின்ன சவாலை கூட அந்த குழந்தைங்க வந்து எதிர்கொண்டக்கூடாது அப்படின்றதுல வந்து ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி பெற்றோர்கள் வந்து ஹெலிகாப்டர் பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ குழந்தை மேலே வந்து ரொம்ப அன்பாக இருக்கிறதும் இல்லை குழந்தைக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதும் வந்து தவறான விஷயம் ஒன்றும் இல்லையே, இது வந்து எல்லா பேரண்ட்ஸும் செய்கிறது தானே, இதில் என்ன பிரச்சனை இருக்குது, இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு நீங்களாம் நினைக்கலாம். ஒரு குழந்தை இடத்துல வந்து அன்பாக இருக்கிறதுன்றது வந்து ரொம்ப முக்கியம்தான். பிரச்சனைகள் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா பெர்மிசிவ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தைங்களோட சின்ன சின்ன ஆசைகளுக்கும் இல்லை சின்ன சின்ன விஷயங்களுக்கும் குழந்தைங்களோட சிந்தனைக்கு அதிகமாக நம்ம இடம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்களா, அங்கே தான் பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. நீங்கள் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க, உங்கள் குழந்தைய ஸ்கூலில் சேர்க்குறீங்கன்னா இந்த மாதிரி பெற்றோர்களை நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, குழந்தையோட ஸ்கூல் கேட்டு வாசலில் நின்றுட்டு குழந்தை உள்ளார அழுதுகிட்டே போகிறப்ப இந்த பெற்றோர்களும் அழுதுகிட்டே நிற்பாங்க. இல்லை குழந்தை வந்து ஸ்கூல் கேட்லேருந்து வந்து ஸ்கூல் கிளாஸ் ரூம்குள்ளே போகிற வரைக்கும் கேட் ஓரமாக நின்று குழந்தை பத்திரமா போகுதா அப்படின்றத வந்து பார்த்துக்கிட்டே நிற்பாங்க. இதே பெற்றோர்கள் தான் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கில் போய் தன்னோட குழந்தைக்கு வந்து இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, என்னோட குழந்தைய வந்து தனியாக முன்னுரிமை கொடுத்து ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்கார வைங்க, என் குழந்தைக்காக இதை செய்யுங்க அதை செய்யுங்க, இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர்களிடத்துல வந்து அதிகமாக வாதாடுவாங்க. ஆனால் என்ன ஆகும், இந்த குழந்தைங்க வளர வளர இந்த குழந்தைங்க தான் அதிகமாக வந்து மது பழக்கமோ இல்லை போதை பழக்கங்களுக்கு அதிகமாக வந்து ஈடுபடுறது, இல்லை வந்து ரிஸ்கி பிஹேவியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வேகமாக வண்டி ஓட்டுறது, இந்த மாதிரி நடவடிக்கைகள் ஈடுபட்டு நாளைக்கு இதே பெற்றோர்கள் வந்து வழக்கறிஞர்கள் இடத்துலையும் போய் உதவிக்காக நிற்கிற சூழல் வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படலாம். எல்லா பெற்றோர்களும் தன்னோட குழந்தைங்க வந்து ஒரு ஆரோக்கியமான குழந்தைங்களா இல்லை வந்து பொறுப்பான குழந்தைங்களா எதிர்காலத்தில் வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு குழந்தைங்களா இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்க. ஆனால் நம்மளே அறியாமல் இந்த ஹெலிகாப்டர் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த குழந்தைக்கு வந்து என்ன கொண்டு போய் சேர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னால் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சுயமாக செய்ய முடியாது, எந்த ஒரு விஷயத்தையும் சுயமாக செய்யக்கூடிய மன வலிமை எனக்கு கிடையாது, பெற்றோர்களோட உதவி வந்து எனக்கு எல்லா விஷயங்கள்லையும் தேவைப்படுது, இல்லை புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடிய திறன் என்னோட இல்லை, அது சார்ந்த தயக்கங்கள் வந்து அந்த குழந்தைங்கள்ல ஏற்படுது. நாம நம்ம குழந்தைங்க வந்து எதிர்காலத்தில் தைரியமாக இருக்கணும்னு நினச்சி நம்ம வளர்க்க போய் கடைசியில் அந்த குழந்தைங்க வந்து நிஜ உலகத்தில் ஏற்படுற சின்ன சின்ன சவால்களை கூட சந்திக்க தயங்குற ஒரு குழந்தைங்களா, சொல்லப்போனால் வந்து சுயநலம், அதிக சுயநலம் இருக்கிற ஒரு குழந்தைங்களா மாறுறாங்க அப்படின்றது தான் வந்து வருத்தத்தக்க உண்மையாக இருக்குது. அப்போது இந்த ஹெலிகாப்டர் பேரண்டிங் அப்படின்றது வந்து தவறான விஷயமான்னு கேட்டேன்னா, அந்த அன்புன்ற பகுதி இருக்குல்ல, கைண்டாக இருக்காங்க, கனிவாக அன்பாக வளர்க்குறாங்க அப்படின்ற அந்த கனிவு அன்புன்றது வந்து குழந்தை வளர்ப்பில் கண்டிப்பாக தேவை. ஆனால் இந்த பெர்மிசிவ்னஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, குழந்தையோட ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் வந்து குழந்தைக்கு ஏத்தாப்புல நடந்துக்கிறது, கண்டிப்பாக அந்த விஷயன்றது வந்து கண்டிப்பாக மாற்றம் தரக்கூடிய விஷயமா இருக்கணும்.
உளவியல் நிபுணர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதர்களாகிய நாம் வந்து வாழ்க்கையில் வந்து சின்ன சின்ன சவால்களை வந்து எதிர்கொண்டு தான் நம்ம வளரவே ஆரம்பிக்கிறோம். நம்மளோட வாழ்க்கையில் ஆரம்ப கட்ட சூழலில் நம்ம சந்திக்கிற சின்ன சின்ன மன அழுத்தங்களாக இருக்கலாம், அதாவது ஸ்ட்ரெஸ், மன அழுத்தமோ இல்லை சின்ன சின்ன சவால்கள் தான் நம்ம வாழ்க்கையில் பின்னால் ஏற்பட போகிற பெரிய பெரிய சவால்களுக்கு இல்லை பெரிய பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை சமாளிக்கக்கூடிய திறனையும் ரெசலியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கான அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய மீள்தன்மையோ இல்லை சகிப்புத்தன்மையும் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த ஆரம்ப கட்டத்தில் குழந்தைங்க வந்து சின்ன சின்ன சவால்களை எதிர்கொள்கிறதும் அதை தாண்டி வரத்துக்கான மன வலிமையை வளர்த்துக்கிறதும் வந்து ரொம்ப முக்கியம். இப்போது எல்லா பெற்றோர்களும் வந்து குழந்தைங்களோட எதிர்காலத்தை நோக்கி, குழந்தைங்களோட திறன் வளர்ச்சியும் நோக்கி தான் நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப நம்ம குழந்தைங்கள் வந்து மன வலிமை மிக்க குழந்தைங்களா, மூளை ஆரோக்கியமிக்க குழந்தைங்களா, எல்லா திறன்களையும் வளர்த்துட்டு பொறுப்பான ஒரு குழந்தைங்களா, சமூகத்தில் எல்லாரோடையும் பயணிக்கக்கூடிய ஒரு குழந்தைங்களா வளர்க்கணும் அப்படின்னா பெற்றோர்களாகிய உங்களிடத்துல வந்து நான் சில கேள்விகள் வந்து கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பொறுமையாக உட்காந்து கொஞ்ச நேரம் செலவழித்து இந்த கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்கள் வந்து எத்தனை பேர் வந்து உங்கள் குழந்தைங்களோட வீட்டு பாடத்தை நீங்கள் செஞ்சு தரீங்க? எத்தனை பேர் வந்து உங்கள் குழந்தைங்களோட பிரச்சனைகளை வந்து குழந்தைங்களோட பிரச்சனையாக எடுத்துக்காம நீங்கள் முன் வந்து அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க? உங்கள் குழந்தைங்களோட ஒரு சராசரி நாளை வந்து எத்தனை பேர் வந்து நீங்கள் தீர்மானிக்கிறீங்க அந்த குழந்தை என்னென்ன பண்ணணும் அப்படின்றது? உங்கள் குழந்தைங்களோட வயது வரம்பை மீறி உங்கள் குழந்தை வந்து ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விஷயத்துக்கான விரிவான திட்டமிடுதலை வந்து நீங்கள் பண்ணுறீங்களா உங்கள் குழந்தைக்காக? உங்கள் குழந்தைங்களோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணுறதுக்கு சராசரியாக ஒரு நாளில் எவ்வளோ நேரம் வந்து செலவிடுறீங்க? உங்கள் குழந்தைகளை வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள விடுறீங்களா நீங்கள்? அந்த பிரச்சனைகளோட விளைவுகளையும் உங்கள் குழந்தையே ஃபேஸ் பண்ண விடுறீங்களா நீங்கள்? நீங்கள் வந்து லிமிட் செட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து சில நேரங்கள்ல வந்து இந்த விஷயங்கள் தான் பண்ணலாம், இந்த விஷயங்கள் தான் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து நிர்ணயம் செய்கிற நேரங்களில் இதை நம்ம செஞ்சால் நம்ம குழந்தை வந்து சங்கடப்படுமோ இல்லை நம்ம குழந்தை வந்து சிரமப்படுமோன்றதை சிந்தனையில் வச்சு உங்கள் குழந்தைங்கள்ட்ட வந்து லிமிட் செட் பண்ணாமல் விடுறீங்களா? உங்கள் குழந்தைங்களை வளர்க்குறப்போ வந்து அந்த குழந்தை வளர்ப்பு முறையில் ஏற்படுற வந்து முடிவுகள் வந்து உங்களோட கடந்த கால வாழ்க்கையோ இல்லை கடந்த கால நினைவுகள் சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கிறீங்களா? இல்லை உங்கள் குழந்தைங்க வந்து சமூகத்தில் வந்து ஒரு பொறுப்பான இல்லை வந்து மன வலிமை மிக்க ஒரு குழந்தையா வரணும் அப்படின்ற சிந்தனையில வந்து உங்கள் முடிவுகள்லாம் எடுக்கிறீங்களா? உங்கள் குழந்தைங்களோட பிரச்சனைகளில் வந்து உங்கள் குழந்தைய விட நீங்கள் அதிகம் வந்து ஈடுபடுறீங்களா? நீங்கள் கோவமாக இருக்கிற சமயங்களில் வந்து உங்கள் குழந்தைங்களை வந்து உங்களையே அறியாமல் உங்கள் குழந்தைங்களை வந்து அவமானப்படுத்துறதோ இல்லை வந்து தரம் தாழ்ந்த வார்த்தைகளோ வந்து பயன்படுத்துறீங்களா நீங்கள் உங்கள் குழந்தைங்கள இடத்துல?
நீங்கள் அதே மாதிரி உங்கள் குழந்தைகள் சின்ன சின்ன தவறுகள் செய்கிறப்போ வந்து அதிகமாக வந்து கோபமும் வெறுப்புணர்ச்சியோ இல்லை மிரட்டல் சார்ந்த விஷயங்களை வந்து பயன்படுத்துகிறீங்களா? ஸோ மனமார்ந்த இந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து நீங்களாக யோசித்து விடை சொல்லி பாருங்கள். இந்த கேள்விகளுக்கான விடைகள் பொறுத்து தான் வந்து நீங்கள் எந்த விதமான பேரண்டிங் ஸ்டைல், அதாவது குழந்தை வளர்ப்பு முறை வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரிய வரும். இப்போ நம்ம பார்த்தது வந்து ஒரு விதமான குழந்தை வளர்ப்பு முறை, அதாவது ஹெலிகாப்டர் பேரண்டிங். இன்னும் மேலும் வந்து என்னென்ன மாதிரி குழந்தை வளர்ப்பு முறைகள் இருக்குது, எது ஆரோக்கியமான முறை, இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.